கடுப்பா இருக்காங்க. என்ன பண்றதுன்னே தெரியல.
என்ன வேண்டாப்பா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
என்ன வேற என்ன பண்ண சொல்ற?
நிறுத்துவீங்கன்னு பார்த்தா என்ன நீங்க பேசுறதெல்லாம் நம்ம கொஞ்சமாவது நம்புற மாதிரியோ இல்ல இது பண்ற மாதிரியோ இருக்கா?
ஆமா. அ. அ.
முன்னாடி போயிட்டாங்க, அவங்கள இப்ப உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
அ.
அது எது செஞ்சாங்கன்னு நீங்கள என்ன கண்ணுல பாத்தீங்களா?
சொல்றாங்க.
ஏன் சொல்றதெல்லாம் உண்மையாயிருமா?
அ.
எதையும் தீர விசாரிக்கிறது இல்லையா?
அ.
நாங்க ஒரு சொறி நாய் பேசிட்டு இருக்குது பாருங்க, அந்த மாதிரி சொறி நாய் சொறி நாய் வெறி நாய் வெறி பிடிச்சு போய்.
அ.
ஆ ஏன் பெரியார பத்தி தான் அவனோட இயலாமையெல்லாம் அடுத்தவங்க மேல வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறான்.
ஏ, பெரியார் பத்தியா? அ.
அவன் ஒரு இதுல ஜெயிக்கிறதுக்கு வக்கு இல்ல, மக்கள் ஓட்டு போடலன்னா இப்படி பேசுனா அந்த விழுகிற ஒரு ஓட்டு கூட விழுகாதுன்னு.
அ. ஆமாமா. சிக்மண்ட் ஃப்ராய்டு சொன்னதுதான். அ ஆழ்மனது வெளிப்படுத்துறது.
ஆழ்மன பதிவை வெளிப்படுத்துறது அது உண்மைதான்.
ஆமாமா.
நேற்று சுபவீ ஐயா கூட அதை பத்தி பேசி இருக்கிறார் போல இருக்கு.
ஆமாமாமா. ஆமாமா.
இல்ல பெரியாருன்ற பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா?
ஆ.
ஏன்னா அறிவாளி பெண்கள் தர்மாம்பாள், மீனாம்பாள், ஆஹ் இவங்க அவங்க பேர் என்ன, ராமாமிர்த அம்மையாரு, அவங்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து பெரியார் பேர் கொடுத்தாங்க.
சொல்லியா? ம். ஆ, ராமாமிர்தம். ஆ, ஆ. பெரிய அறிஞர்களாச்சே அவங்க.
ஆமா, அந்த அறிஞர்கள்லாம் சேர்ந்துதான் அவருக்கு பெரியாருன்ற பட்டம் கொடுத்தாங்க.
ஆ.
அந்த இவங்க இருக்காங்க ராமாமிர்தம் அம்மையாரு, விலைமகளிர் குலத்துல பிறந்தவங்க.
ஆமா. ஓ! ஓ!
ஏன்னா அவங்க வந்து அஞ்சு வயசுலயே ஒருத்தவங்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல கல்வி கிடைச்சு உம் அவ எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அதாவது அறிவார்ந்த சிந்தனையில நம்ம மக்கள் இப்படி இருக்கக்கூடாது, நம்ம பெண்கள் அதுல இருந்து வெளியில வரணும்னு பெரியாரோட துணையோட அந்த பெண்களை எல்லாம் மீட்டு வர்றதுக்கு அவ்வளவு போராடி இருக்கிறாங்க, மீட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓ! ஆ. ம். ம். ஆ. போராடியிருக்காங்க. Correct, correct.
மேடையில பேசிட்டு இருக்கும்போதே அவங்க கூந்தலை வெட்டி விட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதுக்கும் தைரியம் கொடுத்து அந்த மக்களுக்காக அவங்க போராடினவங்க. இந்த மாதிரி அறிவாளிகள்லாம் சேர்ந்து பெரியார்னு பேர் கொடுத்துருக்கும் போது எப்படி இந்த இந்த நாய் பேசின வார்த்தைகளை அந்த அவர் பேசியிருந்தாருன்னா பேசியிருந்தாருன்னா அந்த பெண்கள் அவரை தலைவரா ஏத்துக்குவாங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அ. ஆமா.
அவர் பக்கத்துல நெருங்கி இருப்பாங்களா?
ஏத்துப்பாங்களா? ஆமாமா.
என்ன இவன் இவன் பக்கத்துல என்ன எந்த பொம்பளை பிள்ளையாவது அவன் வீட்டு பிள்ளைங்களாவது பக்கத்துல போய் நின்று பேசுங்களா?
பேசுங்களா?
என்ன மாதிரியான ஒரு பேச்சு இது?
அப்புட்ன்னா புள்ள பெண்கள்லாம் பக்கத்துல இருக்காங்க. எப்படிதான்
அவங்கள அவங்கள எந்த வகையில புரிஞ்சுக்கிறதுனே தெரியல.
புரிஞ்சுக்க தெரியல.
ஏன்னா ரொம்ப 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 அவன் பேசுறது ஒரு பங்கு தவறுன்னா அவன் கூட அதுவும் பொம்பளை பிள்ளைங்க பக்கத்துல வச்சுக்கிட்டு அந்த வார்த்தைகளை உச்சரிக்கிறது எப்படி அவனுக்கு முத?
கஷ்டமா தான் இருக்குது. ஆ. இப்போ நீ என்னைய விட நல்லா பேசுறியே, எப்படி இதெல்லாம் வந்தது?
கல்விதான் கல்விதான் வாசிப்பு தான்.
கல்விதான்.
என் பாட்டி என் பாட்டி படிக்கல, என் அம்மாவுக்கு படிப்போட அருமை அடுத்தவங்களை பார்த்து தெரிஞ்சிருக்கு, அவங்களும் படிக்கல.
உங்க அம்மா படிச்சாங்களா? ஆ. ஆ.
நம்ம பிள்ளைங்க படிக்கணும்னு எங்களை படிக்க வச்சாங்க.
ஆ.
நாங்க எங்க பிள்ளைங்கள அதை விட அதிகமா படிக்க வச்சிருக்கிறோம்.
ஆ.
ஏன்னா இந்த கல்வி எல்லாம் பெரியாரால கிடைச்சது. பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும், ஏன்னா அவங்க விதவை கோலம் பூணக்கூடாது.
கிடைச்சது. படிக்கணும். ஆமா. போடக்கூடாது.
ஒத்த வயசு பிள்ளைங்க எத்தனை பேர் விதவையா இருந்திருக்கிறாங்க தெரியுமா?
ஆமாமா. ஆமாமா.
கணவனை வந்து குழந்தை திருமணங்கிறது பத்து பன்னெண்டு வயசுல ஒரு வயசு குழந்தைங்களாம் கணவனை இழந்து அந்த இவ்வளோ போராடி அத அந்த இதையெல்லாம் சேர்த்துதான் அந்த அறிஞர்கள் அவருக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்தாங்க.
கணவனை இழந்து. இதெல்லாம் அந்த முட்டாள்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. பெரியார்ன்னு பேர் கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு அந்த நாய் கத்திக்கிட்டு இருக்குது.
கத்திட்டு
நாயா நாயெல்லாம் நன்றியுள்ள ஜீவன். இவன் இவனையெல்லாம் எதுல சேர்த்துறதுனே தெரியல.
சேர்க்கிறேன் தெரியல.
அந்த மாதிரி நீங்கெல்லாம் யாரையும் தயவு செஞ்சு பேசாதீங்க. அந்த மாதிரி இல்ல, அவதூறான வார்த்தைகளை தயவு செஞ்சு பேசாதீங்க.
இல்லம்மா, இனிமேல் யோசிச்சு இல்ல பொதுவா. கண்டிப்பா, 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 கண்டிப்பா. யோசிச்சு பேசுறேன் இனிமேல்.
என்ன திட்டுறதுன்னா நேரா கூப்பிட்டு திட்டுங்க, பாராட்டுறத பின்னாடி பாராட்டுங்க.
நன்றி. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, சரி.
என்ன அந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. யாரையும் இந்த மாதிரி பேசக்கூடாது.
சரிம்மா. சரிம்மா.
அப்படியே ஒருத்தரை முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறதே மனுஷத்தன்மை இல்லாத செயல்.
இல்லை, சரிம்மா, நன்றி.